ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பஞ்சதசி ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். நான்கு தியான தீபம். முன் அத்தியாயங்களில் உண்மையை பற்றிய விசாரணை செய்து ஆத்ம நிச்சயம் அடைய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அவ்வித விசாரணை செய்வதற்கு வேண்டிய தகுதி இல்லாதவர்கள் உட்கருத்தை சாஸ்திரம் மூலமாகவும் பெரியோர் மூலமாகவும் கேட்டறிந்து கொண்டு அதையே தியானம் செய்து கொண்டிருந்தாலும் கூட நாளடைவில் முக்தி நிலை ஏற்பட்டுவிடும் என்று இந்த அத்தியாயத்தில் விளக்கி காட்டுகிறார். விசாரணை செய்ய தகுதி இல்லாதவர் செய்காரியம் ஏது? பதில்: பிரம்ம உபாசனையே பண்ண வேண்டியது. சகுன உபாசனை போல் இதற்கிடையே இதற்கு கிரியை உண்டோ எனில் பிரம்மத்தை தியானம் பண்ணுகிறதே காரியம் காரியம் இல்லாமல் வேறில்லை. கேள்வி: இதற்கு பிரமாணம் ஏது? பதில்: தாப நீயம் என்கிற உபநிடதமே பிரமாணம். கேள்வி: தானாயிருக்கிற பொருளை அந்நியமாயிருக்கிற பொருள் போல உபாசிக்கலாமோ? பதில்: சம்வாதி பிரம்மை போல கண்டும் காணாமல் இருந்தபடியினால் உபாசனை கூடும். சம்வாதி பிரம்மை ஒத்து வரக்கூடிய பிராந்தி. கேள்வி: சம்வாதி பிரம்மை விசம்வாதி பிரம்மை யாது? பதில்: ஒரு அறைக்குள் இருக்கும் தீபத்தின் வெளிச்சம் வெளியில் தெரிகிறது. மற்றொரு அறையில் ஒரு ரத்தினத்திலிருந்து வெளிச்சம் வெளியில் வருகிறது. தீபத்தின் வெளிச்சத்தை ரத்தினத்தின் வெளிச்சம் என்று ஓடுபவனால் ரத்தினம் அடையப்படுவதில்லை. இதனையே விசம்வாதி பிரம்மை பிசகான அறிவு என்பர். ரத்தினத்தின் வெளிச்சத்தை பார்த்து ஓடுபவனால் அவசியம் ரத்தினம் அடையப்படுகிறது. ரத்தினத்தின் வெளிச்சத்தில் ரத்தினம் என்று ஏற்பட்ட பிராந்தி சம்வாதி பிரம்மை ஒத்து வரக்கூடிய பிராந்தி என்பர். கேட்பவர்: பிராந்தியாய் நாடினவனுக்கு பலன் கொடாது. பதில்: விசம்வாதி பிரம்மை பலன் கொடாது, சம்வாதி பிரம்மை நாடிய பலனை கொடுக்கும். ஆகையினால் பிரம்ம உபாசனையும் சம்வாதி பிரம்மை போல முக்தியாகிற பலனை கொடுக்கும். கேள்வி: இந்த பிரம்ம உபாசனைக்கு தகுதி உள்ளவன் யார்? பதில்: பரோட்ச மேலெழுந்த வாரியாக சாஸ்திரத்தை கேட்பவன், படித்தவன், ஞானியே இதற்கு அதிகாரி. கேள்வி: உபாசனை பண்ணுகிற வழி ஏது? பதில்: அகண்ட ஆகாச அறிவே நாம் என்கிற பாவனையே வழி. கேள்வி: இந்த உபாசனைக்கு உதாரணம் ஏது? பதில்: கண்ணார காணாவிட்டாலும் சாஸ்திரம் சொன்னபடி பாவிக்கின்ற மூர்த்தி தியானமே உதாரணம். கேள்வி: பரோட்ச ஞானத்திற்கு அறிகுறிகள் யாது? பதில்: பிரம்மம் தான் என்று அறியாமல் பிரம்மம் ஒன்று உண்டு என்ற நிச்சயத்ததே பரோட்ச ஞானம். கேள்வி: பரோட்ச ஞானம் சந்தேகத்திற்கிடமானபடியினால் பலன் எப்படி கொடுக்கும்? பதில்: மூர்த்தி தியான உபாசனை போல பரோட்ச ஞானத்திலே ஒருவருக்கும் சந்தேகமில்லை. ஆகையால் சம்வாதி பிரம்மை பலன் கொடுக்கும். கேள்வி: பிரம்மத்தை தானாக சொல்லுகிற வேதாந்தத்தை படித்த இவனுக்கு அந்த ஞானம் பரோட்சமாக காரணம் ஏது? பதில்: தேகமே தான் என்கிற விபரீத பாவனை பிரம்மத்தை தானாக தோற்ற ஒட்டாது. கேள்வி: பரோட்சமாயிருக்கிற அத்துவித நான் பிரம்மம் புத்தியை பிரத்யட்சமாயிருக்கிற துவைத புத்தி நான் வேறு பிரம்மம் வேறு ஏன் கொடுக்காது?
பதில்: பிரத்யட்சமாயிருக்கிற சிலாபுத்தி, கல்லில் தெய்வ எண்ணம். பரோட்சமாக கேட்ட ஈஸ்வரன் தான் அந்த சிலை என்ற புத்தியை தள்ளாதது போல பிரத்யட்சமாக இருக்கிற துவைத புத்தியும் பரோட்சமாயிருக்கிற அத்வைத புத்தியை கொடுக்காது. கேள்வி: சிரத்தை இல்லாதவனுக்கு சிலையிலே ஈஸ்வர புத்தி வர காணோமே? பதில்: ஸ்ரத்தையுள்ளவனை அதிகாரி இல்லாமற் ஸ்ரத்தை இல்லாதவனை சாஸ்திரத்தில் எடுத்து காட்டவில்லை. கேள்வி: வேதாந்தம் படித்தால் அல்லாமல் பரோட்ச ஞானம் வராதோ? பதில்: மூர்த்தி உபதேசம் போல பிரம்மத்தை உபதேசம் பண்ணி கொண்டு அறியலாம். கேள்வி: சாஸ்திர விசாரம் பண்ணாமல் பிரம்மத்தை உபதேசமாக கேட்டு அறிகிறது எப்படி? பதில்: கர்ம சூத்திரங்களை படியாமற் கர்ம அனுஷ்டானம் சிந்தித்தாற் போலவும், ஆகம புராணம் படியாமல் உபாசனை அனுஷ்டிக்கிறார் போலவும், சாஸ்திர விசாரம் பண்ணின சக்தி இல்லாதவன் பெரியார்களிடத்திலே பிரம்மம் இன்னபடி இருக்கும் என்கிறதை கேட்டுக்கொண்டு உபாசிக்கலாம். கேள்வி: முடிந்த நிலை உபதேசம் கொண்டு வாராதோ? பதில்: சாஸ்திர விசாரம் இல்லாதவனுக்கு முடிந்த நிலை வாராது. கேள்வி: பரோட்ச ஞானத்திற்கு தடை ஏது? பதில்: முயற்சி இல்லாததே பரோட்ச ஞானத்திற்கு தடை. கேள்வி: அபரோட்ச ஞானத்திற்கு தடை ஏது? பதில்: விசாரமின்மையே அபரோட்ச ஞானத்திற்கு தடை. கேள்வி: சாஸ்திர விசாரம் பண்ணினாலும் சிலருக்கு முடிந்த நிலை ஏன் வரவில்லை? பதில்: தேகமே நான் என்ற விபரீத எண்ணத்தினாலே சாஸ்திரம் படித்தும் முடிந்த நிலை வராமல் இருக்கலாம். கேள்வி: இத்தகையவன் செய்காரியம் ஏது? பதில்: விசார பலமான முடிந்த நிலை வரும் காலம் சாஸ்திர அர்த்தத்தை திரும்ப திரும்ப விசாரிக்க பயிர்களுக்கு நீண்ட காலம் உரம் நிறைய இடுவதனால் விளைச்சல் அமோகமாக காணப்படுவது போல முடிந்த நிலையும் நீண்ட கால விசாரணத்தினால் வரும். கேள்வி: மரணம் வருமளவும் விசாரம் பண்ணின வாமதேவர், சடபரதர் இவர்கள் இருவருக்கும் ஏன் அந்த பிறவிலேயே முடிந்த நிலை கூடவில்லையே? பதில்: தடையினால். கேள்வி: தடையாவது ஏது? அது எத்தனை விதமாயிருக்கும்? பதில்: முயற்சி செய்தும் ஏதோ ஒரு காரணத்தினால் பலன் கைக்கு வராதிருப்பதே தடை. அத்தகைய காரணங்களை வரிசைப்படுத்தி முன்னுள்ளது, வரப்போவது, இப்பொழுது இருப்பது என்று மூன்று விதம். ஒரு சந்நியாசி முன்னால் ஒரு எருமையின் மீது வைத்திருந்த அன்பாகிய தடையினால் தத்துவத்தை அறியவில்லை. குருவும் எருமை விஷயமாகவே தத்துவத்தை எடுத்து சொன்னார். அதன் பேரில் தடை விலகிவிட்டபடியால் சந்நியாசி அறிய வேண்டியபடி அறிந்தார். அடுத்து வரப்போகிற தடை வாமதேவர் விஷயத்தில் ஒரு பிறவி எடுத்தாலும் சடபரதர் விஷயத்தில் மூன்று பிறவிகள் எடுத்ததாலும் பாக்கி இருந்த கர்மாக்கள் கழிந்து விட்டபடியால் பிறவியற்ற நிலையை எய்தினர். இப்பொழுது இருக்கும் தடையை நான்கு விதமாக பிரிக்கலாம். விஷயத்தில் ஈடுபட்டிருக்கும் தன்மை, புத்தியின் மந்த தன்மை, வீண் தர்க்கம், விபரீதத்தில் பிடிவாதம். கேள்வி: இந்த தடைகளை தள்ளும் வழி ஏது?
பதில்: முன்னுள்ள தடையை நீக்க அவனவன் புத்தியை அனுசரித்து போதிக்க நீங்கும். வரப்போகிற தடையை நீக்க பிறவி எடுத்தால் நீங்கும். இப்போதுள்ள தடையை உண்மை எது பொய் எது என்று விசாரங்களால் பொருள்களின் மீதுள்ள பற்று நீங்கும். புத்தியின் மந்தத்தன்மை பல காலம் கேட்பதால் நீங்கும். வீண் தர்க்கமானது மனனத்தாலும் விபரீத பாவனை நிதித்தியாசனத்தினாலும் சமாதியாலும் நீங்கும். கேள்வி: வேதாந்த விசாரம் பண்ணி வரப்போகிற தடையினால் மீண்டும் பிறவி வரும் என்று என்றால் விசார ஞானம் வீண் அல்லவா? வரப்போகிற தடை உள்ளதால் பிறவி வரும் என்பதற்கு பிரமாணம் ஏது? பதில்: விசாரத்தினாற் பிறந்த ஞானம் வரப்போகிற தடை நீங்கின பின் முக்தி கொடுப்பதால் சாஸ்திர விசாரம் ஒரு காலும் வீணாகாது. யோக பிரஷ்டனும் உயர்ந்த நிலையிலிருந்து நழுவியவனும் இரண்டொரு பிறவியில் முக்தனாவான் என்கிற கீதா வச்சனமே பிரமாணம். கேள்வி: தடை நீங்க உபாசிக்க சொன்னது சகுணமா நிர்குணமா? பதில்: நிர்குணம். கேள்வி: சகுணமானால் உபாசிக்கலாம், நிர்குணத்தை எவ்வாறு தியானிக்கலாம்? பதில்: கேட்ட வண்ணம் தியானிக்கின்றது இருவகைக்கும் சரி. கேள்வி: வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாத நிர்குணத்தை எப்படி தியானம் பண்ணலாம்? பதில்: வாக்குக்கும் மனதுக்கும் எட்டினதை கேட்டு முடிந்த நிலை கூடுகிறார் போல இதுவும் கேட்டு சிந்திக்கலாம். கேள்வி: யாது ஒன்று அந்நியமாய் உபாசிக்கப்பட்டதோ அது எல்லாம் பிரம்மம் அல்ல, தானே பிரம்மம் என்று அறிய வேண்டும் என்று ஒரு வேதம் சொன்னபடியினால் பிரம்ம உபாசனை தள்ளத்தக்கதே. அறியப்பட்டதற்கும் அறியப்படாததற்கும் அந்நியமாயிருக்கும் பிரம்மம் என்று ஒரு வேதத்திலே ஞானத்தை தள்ளி இருக்கிறது, நிஷேதிக்கிறது. கேள்வி: பிரம்ம உபாசனையிலே ஏன் இந்த பக்தி? பதில்: அதை குற்றம் காணுவதிலேதான் ஏன் இந்த புத்தி? கேள்வி: நிர்குணத்தை உபாசிக்கின்றதுக்கு பிரமாணம் ஏது, விதி ஏது? பதில்: தாபனீயம், காடகம், சயிப்பியம், மாண்டுக்கியம் என்ற இந்த நாலு உபநிடதங்களும் பிரமாணம். பஞ்சீகரண மகா வாக்கியமே அனுஷ்டிக்க வேண்டிய விதி. கேள்வி: பஞ்சீகரணம் ஞான சாதனம் அல்லவோ? எல்லோரும் அனுஷ்டிக்கவில்லையே. பதில்: ஞான சாதனம் என்பது சரிதான். அனுட்டியாதவன் தானே கெட்டான் என் அதனாலே பிரம்ம உபாசனைக்கு குற்றமில்லை, தூஷணமில்லை. கேட்பவர்: எல்லோரும் அனுஷ்டிக்காத உபாசனையை ஏன் சொல்ல வேண்டும்? பதில்: சில மூடர்கள் இதைவிட உயர்வென்று வசிய மந்திரத்தை ஜபிக்கட்டும். இதனிலும் அதிக மூடன் பயிரிடுதலை பண்ணட்டும். அது அந்த மூடரை குறித்து சொல்லவில்லை. முக்தி அடைய விருப்பம் உள்ளவர்களை குறித்து நிர்குண உபாசனை சொன்னோம். கேள்வி: இப்படி உபாசிக்கப்படுகிறது நிர்குணமானால் இந்த வஸ்துவிற்கு ஆனந்தாதி குணங்களும் அதுலாதி குணங்களும் உண்டு என்று சொல்லக்கூடாது. பதில்: அதுலாதி ஸ்தூலம் அல்லாதது முதலான இவ்விரண்டு வித குணங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பிரம்ம சூத்திரத்தில் ஸ்ரீ வியாசரால் வர்ணிக்கப்படுகிறது.
கேள்வி: சச்சிதானந்தமே நான் என்கிறதே உபாசனையானால் ஞானத்திற்கும் தியானத்திற்கும் பேதமேது? பதில்: வஸ்து தந்திரம் ஞானம் என்றும் புருட தந்திரம் தியானம் என்றும் பேதம். கேள்வி: வஸ்து தந்திரமாயிருக்கிற ஞானம் எதனால் வரும்? பதில்: கல்லை தெய்வம் என்று கற்பனை செய்வது புருட தந்திரம். ஆனால் கல்லை கல் என்கிறார் போல சுபாவம் சொல்லுகிற வஸ்து தந்திர ஞானம் விசாரணத்தினால் வரும். கேள்வி: இந்த சுபாவ ஞானம் வந்தால் எது செய்யும்? பதில்: சகல சம்சாரத்தையும் சுடும். கேள்வி: இந்த ஞானத்தை மறந்தால் கேடு ஏது? பதில்: மறந்தாலும் சம்சாரத்தை கொடாது. கேள்வி: இந்த ஞானமுள்ளவன் எப்படி இருப்பான்? பதில்: ஜீவன் முக்தனாய் திருப்தி அடைந்து பிராரத்த நீக்கத்தை பார்த்து கொண்டிருப்பான். கேள்வி: புருடதந்திரம் என்கிற உபாசனை எதனால் வரும்? பதில்: உபசாரமாக பெண்ணை அக்னி என்றது போல புருடதந்திரமாயிருக்கிற உபாசனை குரு உபதேசத்தால் வரும். கேள்வி: இந்த உபாசனை வந்தால் என்ன செய்யும்? பதில்: தியானித்த போது நாம் பிரம்மமாவோம் என்கிற புத்தியை கொடுக்கும். கேள்வி: அந்த உபாசனையை மறந்தால் என்ன செய்யும்? பதில்: விட்சேபத்தின் கையிலே காட்டி கொடுக்கும். கேள்வி: அந்த உபாசனா ஞானமுள்ளவன் எப்படி இருக்க வேண்டும்? பதில்: நித்திரை மரணம் வருமளவும் தியானம் விடாமற் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். கேள்வி: இந்த உபாசனை முதிர்ந்ததற்கு அடையாளம் ஏது? பதில்: பிச்சை எடுக்கிறவன் சொப்பனத்திலும் பிச்சை எடுக்க காண்கிறார் போலவும், வேதம் ஓதுகிறவன் வேதம் ஓத காண்கிறார் போலவும், இந்த உபாசகன் தினந்தோறும் சொப்பனத்திலும் உபாசனை பண்ணி கண்டானேயானால் உபாசனைக்கு முடிவு. கேள்வி: ஞானம் வஸ்து தந்திரம் என்பதில் யுக்தி ஏது? பதில்: கூடத்தத்தை சைத்தன்யத்தை வேதம் சொன்னபடி இருக்கோ இல்லையோ என்று லக்ஷணா விருத்தினாலே ஒரு தடவை சோதித்து பார்த்து கொள்ளுகிறதே அல்லாமல் தான் வேண்டியபடி சிந்திக்கப்படாததே யுக்தி. கேள்வி: தியானம் புருடதந்திரம் என்பதில் யுக்தி ஏது? நான் வேண்டியபடி தியானிக்க. பதில்: தியானிக்காமல் இருக்க மாறுபாடாய் தியானிக்கிறதே யுக்தி. ஆகையினால் எந்நேரமும் சாவதானமாய் தியானம் பண்ண வேண்டும். கேள்வி: எந்நேரமும் தியானத்திலே மனதாய் இருக்கிறவனுக்கு செய்ய வேண்டிய மற்ற காரியங்கள் எப்படி நடக்கும்? பதில்: பரபுருடனை அடைகிற பெண் எந்நேரமும் அவனிடத்திலே பொருந்தியிருக்கிற மனதாக இருந்தாலும் தன் வீட்டுக்கு காரியங்களை நியமம் தவறாமல் செய்து ஒப்புவிப்பது போல செய்வேன். கேள்வி: சீவன் முக்த ஞானிக்கு செய்காரியம் எப்படி நடக்கும்? பதில்: கூத்தாடி பொய்யாக நடிக்கிறார் போல ஜீவன் முக்தனும் செய்காரியம் ஒன்றும் தப்பாமல் செய்வன். கேள்வி: உபாசனை உலக விவகாரத்திற்கு விரோதம் என்கிறது எதனால்? பதில்: மனதிலே தியானமும் தேகம் இந்திரியங்களிலே செய்தொழிலுமாக இருக்கின்றபடியினால் விவகாரம் விரோதம்.
கேள்வி: ஞானத்திற்கு விவகாரம் விரோதம் இல்லை என்கிறது எதனால்? பதில்: ஆத்மா சின்மாத்திரம், மற்றுள்ள எல்லாம் மாயாமயம் என்கிற ஞானத்திற்கு விவகார சாதனமான மனம், வாக்கு, காயம் இவைகளில் ஒன்றும் வேண்டாதபடியினால் விவகாரம் விரோதம் இல்லை. கேள்வி: ஜீவன் முக்தி நிலை உள்ளவனுக்கு அடையாளம் ஏது? பதில்: குடத்தை பார்க்கிறவன் புத்தியை தான் தண்டியாதது போல தத்துவம் உள்ளபடி கண்டுகளித்து கவலை கெட்டிருப்பான். கேள்வி: தியானம் பண்ணுகிறவன் எவ்வாறு இருப்பான்? பதில்: உலக விஷயங்களை நினைத்தால் தியானம் கலைந்து கெட்டு போகும் என்கிற விவேகத்துடனே புத்தியை மறித்து தண்டித்துக் கொண்டிருப்பன். கேள்வி: ஒரு கால அறியப்பட்ட குடத்தை வேண்டிய போது அறிகிறதற்கும் சிந்திக்கிறதற்கும் இப்படி இருக்கும் என்று சொல்லுவதற்கும் முயற்சியிலேயே இப்படி கூடுமோ பிரம்ம ஞானிக்கு? பதில்: சடமாயிருக்கிற குடத்தை ஒரு கார் கண்டது உடனே இப்படி தெரிந்தார் சுயம் பிரகாசமான இந்த ஆத்மா குடத்தை போல கூடவா பிரகாசிக்காது? கேள்வி: நான் பிரம்மம் என்கிற விருத்தி ஞானம் ஒரு நாழிகையிலே நட்டமாய் போமே? பதில்: அது குட ஞானத்திற்கும் சரியல்லவோ? கேள்வி: இப்படி தத்துவ ஞானிக்கு ஒரு சிந்தனையும் இல்லாமல் விட்டால் எந்நேரமும் மனது வெளியிலே நாடாதோ? பதில்: கற்பித வஸ்து காரியம் பண்ணியது கொண்டு கேடு ஏதும் இல்லை. கேள்வி: இப்படியானால் வேதாந்த சித்தாந்தம் அவமரியாதையாமே? பதில்: இது செய்யலாம், இது செய்யக்கூடாது என்று விதிக்கிறது சாஸ்திரம் என்றால் அந்த சாஸ்திரம் தத்துவ ஞானியை குறித்து ஏற்பட்டதில்லை. கேள்வி: விதி நீக்கம் குறித்த சாஸ்திரம் யாரை குறித்து உண்டாயிற்று? பதில்: வர்ணம், ஆசிரமம், வயது, அவஸ்தை என்கிறவைகளில் அபிமானம் எவனுக்கு இருக்கிறதோ அவனுக்குத்தான். கேள்வி: ஞானிக்கு வர்ணம் முதலியவைகள் தேவையில்லையோ? பதில்: வர்ணம், ஆசிரமம் முதலியவை மாயையினால் தேகத்தில் கற்பிக்கப்பட்டவைகள். ஞான சொரூபனுக்கு ஞான சொரூபமான ஆத்மாவுக்கு இல்லை. கேள்வி: முன் அஞ்ஞான காலத்தில் அனுசரித்த வர்ண ஆசிரம விதிகள் பின் ஞான காலத்தில் கைவிடப்பட்டால் குற்றமில்லையோ? பதில்: கர்மிகளுக்கும் குழந்தை பருவத்தில் எவ்விதமான விதிகளும் நீக்கங்களும் தேவையற்றது போல் ஞான காலத்தில் தேவையில்லை. கேள்வி: குழந்தை ஒன்றும் அறியாத அஞ்ஞானி அல்லவோ? ஞானியும் அப்படித்தானேயோ? பதில்: ஒன்றும் அறியாதவர்களுக்கும் எல்லாம் அறிந்த சர்வேஸ்வரனாயிருக்கிற ஞானிக்கும் விதி நீக்கங்கள் தேவையில்லை. கேள்வி: பின்ன யாருக்கு விதி நீக்கங்கள்? பதில்: சொற்பம் அறிந்தும் அறியாமல் இருக்கிற நடுநிலையில் உள்ளவனுக்கே. கேள்வி: ஞானியாய் இருக்கிறவன் சர்வேஸ்வரனானால் சாபம் அனுகிரகம் பண்ண வேண்டுமல்லவா? பதில்: சாபம் அனுகிரக சாமர்த்தியம் தபோ பலமல்லாமல் ஞான பலமல்ல.
கேள்வி: தபோ பலம் மூலமாக பிரம்மத்தை அறிய வேண்டும் என்று தைத்திரிய உபநிடதத்திலே கூறியிருப்பதால் தபோ பலமல்லவா ஞானம்? பதில்: அந்த தபஸ் வேறு. அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஆத்ம விசாரம்தான் தபஸ். கேள்வி: பூர்வ ஞானிகளாய் இருக்கிற வியாசர் முதலான பேருக்கு இருவகையும் காணப்பட்டிருக்கிறதே, அப்படி இருக்க வேண்டாமோ ஞானமுள்ள பேர்களுக்கு எல்லாம்? பதில்: மந்திரவாத சித்தியும் ஞானமும் ஒருவிடத்திலே கண்டாற் போலவும், ஜோதிடமும் ஞானமும் ஒருவிடத்தில் கண்டாற் போலவும், சாப அனுக்கிரக சாமர்த்தியம் ஞானமும் வியாசர் முதலான ஆச்சாரியர்களிடத்தில் காணப்பட்டது. இந்த சாப அனுக்கிரக சாமர்த்தியம் எல்லாம் ஞானமல்ல. ஞான மாத்திரம் அப்பியசித்தவனிடத்திலே ஜீவன் முக்தி அனுபவம் மாத்திரம் இருக்கும். கேள்வி: சாப அனுக்கிரக சாமர்த்தியம் இல்லாதிருந்தால் இவன் என்ன ஞானி என்று எல்லோரும் நிந்திப்பார்களே? பதில்: விதி நீக்கம் கூறுகிற சாஸ்திரத்தை கைவிட்ட சந்நியாசிகளை பூஜிக்கின்றதை அல்லாமல் நிந்திக்க காணோம். கேள்வி: தூர்த்தர்கள் எல்லாம் நிந்திக்கிறார்களே? பதில்: இந்த வழியில் வர்ணம் ஆசிரமம் உடைய தேகாபிமானிகள் ஞானியை நிந்திக்கட்டும், மாடுகள் புலிகள் ஞானியின் மீது பாயட்டும், அதனால ஞானிக்கு நட்டம் ஏது? ஆனபடியினால் இப்படி வேண்டியபடி இருக்கலாம் என்றபடியினாலே ஞானிக்கு அரச நிர்வாகம் பண்ண இச்சை உண்டாயினும் பண்ணட்டும். கேள்வி: மாயா கற்பிதமாயிருக்கிற சகத் மித்யை என்ற புத்தி வந்த பின் ராஜ்ய பாரம் பண்ண இச்சை வந்தால் ஞானம் வீணாகுமோ? பதில்: ஞானிக்கு மித்யா புத்தியினால் ஆசையற்று போனால் கர்மந்தான், உபாசனைதான், தியானந்தான், ராஜ்யந்தான் பிராரத்தம் உள்ளபடி பண்ணி வருவான். கேள்வி: தியானிக்கும் இப்படி வேண்டிய பிரகாரம் இருக்கலாகாதோ? பதில்: மூர்த்தி தியானம் போல தியானத்தினால் நான் பிரம்மம் என்கிற நிலை தியானம் விட்டால் இல்லாமல் போகையினால் நிரந்தரம் சாவதானமாய் தியானம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். ஞானியைப் போல வேண்டிய வண்ணம் இருக்கலாகாது. கேள்வி: ஞானிக்கு ஞானத்தை மறந்திருக்கிற வேளையிலே நான் பிரம்மம் என்ற எண்ணம் இல்லாமல் இருவருக்கும் ஞானிக்கும் தியானிக்கும் சரியல்லவோ? பதில்: பிரம்மாணனுக்கு நான் பிராமணன் என்கிறது நினையாவிட்டாலும் சுபாவ சித்தியாய் இருக்கிறார் போல இலக்கண பகுப்பில் ஆத்மாவை சோதித்திருக்கிற ஞானிக்கு நான் பிரம்மம் என்கிறது மறந்திருந்தாலும் சுபாவ சித்தமாய் இருக்குமே அல்லாமல் தியானம் பண்ணுகிறவனைப் போல மறந்துவிட்டோம் என்ற துக்கம் இல்லை. கேள்வி: இந்த பிரகாரத்திற்கு உபாசகனுக்கும் நான் பிரம்மம் என்கிறது மறந்திருந்தாலும் சுபாவ சித்தமாய் இருக்கின்ற பிரம்மத்துவம் உண்டோ இல்லையோ? பதில்: இந்த உபாசகன் மாத்திரமல்ல, பாமரன் மிருகங்கள் முதலான எல்லோருக்கும் பிரம்மத்துவம் சுபாவ சித்தம்தானே. கேள்வி: பாமரன் மிருகங்கள் முதலான பிராணிகளுக்கு நான் பிரம்மம் என்கின்ற அறிவில்லாதபடியினால் சுபாவ சித்தமாயிருக்கும் பிரம்ம தத்துவத்திற்கு நாள் பிரயோஜனம் ஏது?
பதில்: அப்படி அறிவில்லாதது இந்த உபாசகனுக்கும் சரியானபடியினால் சுபாசித்து பிரம்மத்துவத்தினால் பிரயோஜனம் அற்று போனது இவனுக்கும் சரி. கேள்வி: ஆனால் பிரம்ம தியானமும் இப்படி பிரயோஜனமற்றதோ? பதில்: பட்டினியே கிடக்கின்றவனிலும் பிச்சை எடுத்து புசிக்கின்றது தாழ்வில்லை என்றார் போல வீணாக வியாபாரம் போன்றவற்றிலே கிடந்து அலைகிறவை காட்டிலும் பிரம்ம தியானம் பிரயோஜனம் உள்ளது. கேள்வி: எந்தெந்த சாதனங்களில் பிரம்ம தியானம் உத்தமம்? பதில்: பாமர வியாபாரத்திலும் கர்மத்தை அனுசரிக்கிறது உத்தமம். கர்மத்திலும் அதிகம் சகுன உபாசனை, அதனினும் அதிகம் நிர்குண உபாசனை. கேள்வி: இவைகளெல்லாம் ஒன்றுக்கொன்று உயர்வு தாழ்வாக இருப்பானேன்? பதில்: அரசனை நெருங்க நெருங்க செல்வமும் வேலையின்மையும் அமைகிறார் போல பிரம்மத்தை கிட்ட கிட்ட ஆதிக்கம் அதிகம். கேள்வி: பிரம்ம தியானத்திற்கு மேல் ஞான கிரமம் எப்படி அடையப்படும்? பதில்: சம்வாதி பிரம்மம் முடிந்துவிட்டதிலே ரத்தினத்தை கொடுக்கிறார் போல நிர்குண தியானம் முடிந்தவிடத்தில் பிரம்ம ஞான சமாதி ஆகிறதே அல்லாமல் வேறு சாதனம் இல்லை. ஆகையால் அறிகின்றவர்கள் அறியாதவர்கள் எல்லோருக்கும் குறுக்கு வழியாக மூர்த்தியை கொடுக்கி கொடுக்கையினால் நிர்குண தியானத்தையே சொல்லுகிறோம். சித்த நிரோத்தமே சமாதி என்றும் அதுவே சாத்தியம் என்றும் அமுத விந்துபனிஷத் சொல்லுகிறது. கேள்வி: இது ஒன்றும் அறியாதவனுக்கு தியானத்தினால் எப்படி சித்திக்கும்? பதில்: தியான மாத்திரம் கொண்டு நான் பிரம்மம் என்கிற புத்தி திடப்பட்டவுடனே நிர்விகாரத்தினுடைய லட்சணம் புத்தியில் எளிதாய் ஏறும். இது காரியத்தினால் சமாதி என்று சொல்லப்படும். ஆகையினால் சகல சாதனங்களிலும் பிரம்ம தியானம் உத்தமம். கேள்வி: இப்படி மூர்த்தி தியானம், தீர்த்தாடனம், ஜபங்களும் மோட்ச சாதனங்கள் ஆகாதோ? பதில்: பிரம்ம தியானத்தை விட்டு போட்டு மூர்த்தி தியானம் முதலியவைகளை செய்வது உள்ளங்கையில் இருக்கிற பால் பாயாசத்தை விட்டுவிட்டு முழங்கையில் இல்லாததை சுவைத்ததற்கு சரியாகையால் பிரம்ம தியானத்திற்கு சமமான சாதனம் ஒன்றுமில்லை. கேள்வி: இந்த கிரமம் சாட்சாத்காரத்தை தரும் விசாரத்தை விட்டு போட்டு தியானம் பண்ணுகிறவனுக்கும் சரியல்லவோ? பதில்: உண்மைதான். இந்தபடி உபாசனையானது அபரோட்ச ஞானம் வர விசார அனுசந்தானம் பண்ண மாட்டாதவனுக்கு விதி. கேள்வி: சாட்சாத்கார விசாரம் போல உபாசனையும் சாட்சாத்கார விசாரத்திற்கு அருகாமையில் கொண்டுவிடும் என்கிறது எதனால்? பதில்: உபாசனையினாலே நான் பிரம்மம் என்ற நிலைக்கு வேறுபாடான எண்ணங்களை துடைத்து மன அடக்கம் வரும். அந்த மனதிலே சாட்சாத்கார விசாரம் எளிதாக ஏறும். ஆகையினால் உபாசனை முக்கியம். கேள்வி: இப்படியானால் சாங்கியம் விசாரத்திற்கும் உபாசனைக்கும் விரோதம் ஏது? பதில்: விசாரத்தில் ஜீவனையும் ஆத்மாவையும் பிரித்து காணுதல், உபாசனையில் இருவரையும் ஒருவராக காணுதல். இரண்டாம் சமா சமாதானம் சாங்கியர்களால் யாதொரு பதம் அடையப்படுகிறதோ அந்த பதமே யோகியர்களாலும் உபாசகர் அடையப்படுகிறது.
இப்படி எவன் சாங்கிய யோகங்கள் இரண்டிற்கும் பலன் ஒன்று என்று பார்க்கிறானோ அவன் சாஸ்திர அர்த்தத்தை நன்றாக பார்த்தவனாம் என்று கீதா வாக்கியமும் சாங்கியமும் யோகமும் தத்துவ ஞானத்திற்கு காரணமாம் என்னும் கீதைக்கு மூல ஸ்ருதியும் பிரமாணமாம். கேள்வி: சாங்கியம் யோகம் இரண்டையும் தத்துவ ஞான வாயிலாக மோட்ச சாதனமாக ஒப்பினால் சாங்கிய யோக சாஸ்திரங்களில் சொல்லிய தத்துவங்களையும் அங்கீகரிக்க வேண்டுமே. பதில்: சாங்கிய யோக சாஸ்திரங்களில் வேதாந்த சாஸ்திரத்திற்கு விரோதங்களான யாதொரு அம்சங்கள் உண்டோ அவை அங்கீகரிக்கத்தக்கன அல்ல. விரோத அம்சங்கள் சாங்கியத்தில் கேவலம் பிரகிருதியே மாயை, சகத்துக்கு காரணம் ஈஸ்வரன் அல்ல, அந்த பிரகிருதியும் நித்தியம், ஆத்மாக்கள் அநேகம். பதஞ்சலி யோகத்தில் ஈஸ்வரன் தடஸ்தம், பிரதானம் நித்தியம், ஜீவர்கள் வாஸ்தவம் அநேகர். கேள்வி: பிரம்ம தியானத்தினாலே சாட்சாத்கார விசாரம் அல்லாமலும் மோட்சமும் உண்டு என்கிறதற்கு யுக்தி ஏது, பிரமாணம் ஏது? பதில்: குளவியை நினைத்த புழு குளவி ஆகிறார் போல என்கிறது யுக்தி. மரண காலத்தில் எதை நினைத்தானோ அதுவாய் போவான் என்ற கீதா வச்சனமே பிரமாணம். கேள்வி: தியானம் திடப்பட்டல்லவோ சரீர பதன மரண காலத்தில் உதவ வேண்டும், மத்தியில் சரீரம் மரணம் அடைந்தால் கதி ஏது? பதில்: இடையில் மரித்தவன் பிரம்மலோகம் சென்று பிரம்மாவிடத்தில் தத்துவ ஞானம் பெற்று மோட்சம் அடைவான் என்று தாபனீய உபனிஷத் கூறுகிறது. இதை தவிர மோட்சத்திற்கு வேறு வழி இல்லை என்று யஜூர் வேதம் சொல்லுகிறது. நசிகேதுவுக்கு இயமன் இது பிரகாரமே சொன்னார். சத்திய காமருக்கு பிப்பல்லாத முனிவர் எப்படியே சொன்னார். கிருஷ்ணனும் ஆத்ம கீதையிலே பூமிக்குள்ளே இருக்கிற புதையலை எடுக்கிறதற்கு வெட்டுகிறதே அல்லாமல் வேறு வழி இல்லாதது போல பிரம்மத்தை அடைகிறதற்கு தியானமே அல்லாமல் வேறு வழி இல்லை என்றும், தேகமாகிற கல்லை புத்தியாகிற குந்தாளத்தால் நீக்கி நாம் பிரம்மம் என்கிற தியானத்தினாலே பிரம்மமாகிற புதையலை அடையலாம் என்றார். ஆகையால் பிரம்ம தியானத்திற்கு சரியான சாதனம் ஒன்றும் இல்லை. கேள்வி: அபரோட்ச ஞானத்தால் அடைய வேண்டிய பிரம்மத்தை அந்த பிரகாரம் அடையாமல் தியானத்தினால் எப்படி அடையலாம்? பதில்: அனுபவம் இல்லாவிட்டாலும் அசத்தாயிருக்கிற வஸ்துவையும் தியானத்தினால் அடையலாம் என்று இருக்கையினாலே உற்று விசாரித்தால் தானாய் உண்மையில் பொருளாயிருக்கிற பிரம்மம் நாம் பிரம்மம் என்கிற தியானத்தினாலே அடையலாமோ என்று ஒருவரையும் கேட்க தேவையில்லை. பூ உலகில் காசியை தரிசித்து உபாசகையினால் தாரக மந்திரம் சித்திக்கும் என்றும் சம்வாதி பிராந்தியிலே பிரவிற்த்திக்க ரத்தினமாக்கப்படுகிறார் போலவும் தேகாபிமானத்தை தவிர்த்து தியானத்தினால் அத்விதமாயிருக்கிற ஆத்மாவை தான் என்று தியானிக்கிறவன் இங்கே தானே மோட்சத்தை அடைவன் என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த தியான தீபிகையை அனுசந்தானம் பண்ணி வருகிறவன் பிரம்ம தியானத்தை அடைந்து மோட்சத்தை அடைவன். தொடரும். ஓம்.